போட்டி.
ஆ.
நான் ஒன்று எழுதி தருவேன்.
ம்.
அதில் உள்ள ஆன்சரை மட்டும் எது, ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு 6 வேர்ட்ஸ் இட்டிருப்பேன். அந்த 6க்கும் ஒரே பதிலாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு எழுத்து ஒரே லெட்டராக இருக்கணும்.
ம்.
ஆ, அதை கண்டுபிடிக்கிறதா உங்களுக்கு சேலஞ்ச் இன்னைக்கு.
ஆ.
ஓகேவா?
ஓகே.
பாப்போமே நீங்கள் பண்ணுறீங்களா? யார் ஃபஸ்ட்டு போகிறது? யார்? அஸ்மியா? ஓகே. பாடி தான். தொடங்க முன்னாடி சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒன்று தப்பாக இருந்தாலும் உடனே நான் அவுட் ஆக்கி விட்டுருவேன். சரியா? ஆ, பண்ணு. ம் ம் சரி.
பண்பு.
ஏ, அப்படி மாத்தக்கூடாதுல.
நில், அது அவளோட இஷ்டம்.
சரி சரி.
ம் ஒரே எழுத்துல தான் எல்லாம் வரும்.
அதான்.
முடிஞ்சால் கண்டுபிடி.
ஏ, துணை எழுத்தெல்லாம் போட்டா.
ஏ, உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்கள் தமிழ் மிஸ் பார்த்துட்டே இருக்கோம். உடனே
இவளுக்கு நான் இவ்வளோ நாள் சொல்லி கொடுத்தா வந்து மாமான்னு போட்டு வச்சு. என்னது அது? இது என்னது? இது என்னது?
ஏ, அவள் எழுதட்டு, எழுதுமா சீக்கிரம்.
நீ
சரி போ.
அவுட்டா?
ம்
ஐயோ, டாஸ்க் ஃபினிஷ்.
நீ போ அனாமி.
பாரு போத நான்.
அழிச்சுட்டாங்க.
நீ எழுது.
அழி.
இருங்க, எனக்கு அது நான் ஃபர்ஸ்ட் அழிச்சிட்டு எழுதுனேன்.
நீ தானே எழுது, நீ அழி. தானே எழுதி விடுங்க. இது ரொம்ப டாஸ்க், ரொம்ப கஷ்டம். தமிழோடு விளையாடு போல. எழுதுமா, எழுது, சீக்கிரம் எழுதுக்கா.
ஒரே லெட்டர் தான் வரணுமா? ஆ?
ஆமாம்,
மாலை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஒவ்வொரு எழுத்தும் வாசி, அப்போ எல்லாம் தெரியும்.
மழை வராது, அதான் எழுதிட்டேன். களை வருமா?
அப்போ எல்லா வேர்ட்ஸுக்கும் அதை பாரு.
கண்பு. ம். வாழை அப்படின்னா வன்பு. வன்பு வருமா?
வாழை.
வாழை, வன்பு, வம்.
பழை பம் அலை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இருங்க இருங்க. பம் ப பழை பண்பு.
நீ தான் எழுதுனக்கு இவ்வளோ நேரம் எடுக்கா?
பழை பழை பண்பு.
இது ரொம்ப டீச்சர்.
ப பா இன்ப பம்பம்.
சரி. பம்பம்.
பா பத்தலை.
பத்தலை.
பா இருங்க, நான் எழுதிறேன்.
சரி, நான் எழுதட்டா?
பா பா ப, பத்தலை.
அது பத்தலையா இருக்கு அதில்?
பத்தலை. பத்தலை பத்தலை குட்டியா பத்தலை பத்தலை இப்படி வரும். ஓ, பத்தலை.
பாதா பண் வின் விளை
ஆ, பத்தலை வரும்.
சரி, நான் ஒன்று எழுதுறேன்.
பின்விளைவு.
ஆ.
பின்விளைவு விளை.
எழுத்த பார்க்கணுமே, புடுங்கி குடுங்கி இருக்கா.
அது எப்படி கண்டுபிடிச்ச?
விளை பின்விளைவு பின்புலம்.
வாசி எல்லாத்தையும்.
பிழை பின்பு பிம்பம்.
இவ உங்க மொபைலை பக்கத்துல எப்பயாவது பார்த்துருப்பா.
பி பித்தளை.
பித்தளை.
பி இம் பின்புலம் பின் விளைவு.
Very good.